இவன் எப்படி பார்க்குறான் பாரேம்மா. அக்கா இவன் எல்லா சேனல்லும் எல்லா சேனலுக்கும் போனால் இவனோட டைலாக்கே அவ்வளோதான்க்கா. செம்பா செம்பா. சரி கிளம்புறியா? போகலாம். இவனுங்க வேற. நோ, அடிச்சுக்கூடாது. சிட்டுமா என்னுடைய வீடியோ ஒன்று two point eight million views one forty K like வந்துருச்சு. அதுக்கு ஏன்னா நல்லா இருக்கீங்க? சூப்பர் தானே? அப்போ நீங்கள் வந்து அந்த வீடியோ வந்து அவ்வளோ போயிருக்குங்களா? அந்த மாதிரி கண்டென்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க ரோலக்ஸ்னா கண்டிப்பாக வந்து உங்கள் சேனல் வந்து சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும், மானிட்டேஷனும் கிடைக்கும். போகாது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் போடுவா பார்க்கலாம்.
கிராமத்து பையன் சுபின் அண்ணா வாங்க வாங்க, welcome. அப்புறம் இன்னொரு வீடியோ ஒன் மில்லியன் வியூஸ் வரப்போகுது. Wow, super super. Good morning, very good morning அண்ணா. யாய் அடிப்பான் அப்படியே. பூனை கொரட்டை விடுது. ஆமாண்ணா, சவுண்டாக விடும், நல்லாவே விடும். இப்போ வந்து சண்டை கடிக்கிறாங்க. அப்படி லிங்கம் எருமை மாடு தூங்கு, நீ ஏன் தூங்கு குரங்கு பையலே. சிட்டுமா பாய். ஓகே ரோலக்ஸ்ண்ணா பாய். அட்டி போடணும் லிங்கா.